வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, கரம் மசாலா அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருந்தோங்களா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு எடுத்து வச்சுருந்தீங்களாங்க, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கடலை மாவு, சோள மாவு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நிறைய தண்ணிலாம் ஊற்றிடாதீங்க, சும்மா லைட்டாக தெளித்து விட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் வெண்டைக்காவை ஒன்று ஒன்றா போட்டு பொரிக்கலாம். எண்ணெயிலே வெண்டைக்காவை நல்லா வேக விடுங்க. திருப்பி திருப்பி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வேக விடுங்க. குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஈவினிங் டைமில் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் இருக்காமா அப்படின்னு கேட்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் பொரிச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வெண்டைக்காவை வேணானே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். நார்மலாக நம்ம வந்து வெண்டைக்காவை வந்து கூட்டாவோ இது மாதிரி பொரியலாவோ செஞ்சு கொடுத்தோம்னா வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கும் வந்து ஹெல்தி ஸ்நாக்ஸாக இருக்குங்க.
வெண்டைக்காய் நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
எக் பிளான்ட் ஃப்ரைங்க எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு பெரிய கத்திரிக்காவை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சால்ட் அதுக்கு மேலே தூவிக்கோங்க. தூவி எல்லா கத்திரிக்காயிலையும் அப்ளை பண்ணுற மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இந்த கத்திரிக்காயிலேருந்து தண்ணி வந்து ஃபில்டர் ஆகுங்க. அதனால தான் இந்த மாதிரி நம்ம உப்பை வந்து தடவி நம்ம வைக்கிறோம். இந்த மாதிரி உப்பு தடவி ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சுருங்க. அந்த கத்திரிக்காயில் உள்ள தண்ணி எல்லாமே வந்து அது ஃபில்டர் ஆகி வரும். நான் அதை காமிக்கிறேன். ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. இங்கே பார்த்தீங்களா, அந்த கத்திரிக்காயில் உள்ள தண்ணி எல்லாமே வந்து இறங்கியிருக்கு பார்த்தீங்களா. இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. கடலை மாவு அரை கப், சோள மாவு அரை கப், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன் கப் பிரெட் க்ரம்ஸ். இந்த பிரெட் க்ரம்ஸ் வந்து நான் வீட்லேயே செஞ்சதுங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கடலை மாவு அரை கப் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா விஸ்க் வச்சு நல்லா கலந்து விடுங்க. கட்டி எதுவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. பேன் நல்லா காயட்டும். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ கத்திரிக்காவை கடலை மாவில் டிப் பண்ணிக்கலாம். நல்லா டிப் பண்ணிவிட்டு இன்னொரு பவுலில் சோள மாவு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் வந்து அந்த கத்திரிக்காவை நல்லா டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு திருப்பியும் கடலை மாவுக்குள்ளே திருப்பியும் டிப் பண்ணுங்கள். இப்போ பிரெட் க்ரம்ஸ் அது மேலே நல்லா தூவி ஃபுல்லாக பிரெட் க்ரம்ஸ் வந்து அதில் ஒட்டுற அளவுக்கு நல்லா தூவி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிக்கலாங்க. இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காயையும் இந்த மாதிரி டிப் பண்ணி டிப் பண்ணி ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகணுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி வரணும். நம்மளுடைய எக் பிளான்ட் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவை பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.